எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
மக்கள் போராட்ட முன்னணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் தோழர் நுவன் போபகே அவர்களை ஆதரித்து அவரை வெற்றி பெறச் செய்வதற்காக யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய பரப்புரைகளை இன்றைக்கு ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். ஏனையவர்களை தவிர்ந்த ஒரு புதிய கொள்கையின் அடிப்படையிலே, நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான கொள்கை அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய பரப்புரைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இலங்கையில் பிரதான பிரச்சனையான தேசிய இன பிரச்சனைக்கு இதுவரை தீர்வு முன்வைக்கப்படாத நிலையில் அல்லது முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தீர்வுகள் எதுவும் நடைமுறைக்கு வராத அந்த நிலையிலேதான் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள், மலையக மக்கள் என்னும் சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு துன்ப துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் இந்த துன்ப துயரங்களுக்கான காரணம் என்ன என்பதையும், இவை எவ்வாறு எங்களுடைய உழைக்கின்ற மக்களை, இன மத பேதங்களுக்கு அப்பால் உழைக்கின்ற மக்களை எந்த அளவுக்கு பாதித்து வருகிறது என்பதை நாங்கள் எங்களுடைய இந்த மக்கள் போராட்ட முன்னணியினுடைய கொள்கை பிரகடனங்களின் மூலமாக தெளிவாகி வருகின்றோம். எங்களுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய தோழர் நுவன் போபகே அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு இந்த நாட்டிலே உழைக்கும் மக்கள் என்ற அடிப்படையில், ஒடுக்குமுறைகளுக்கு உட்பட்டு வந்த தமிழ் மக்கள் என்ற அடிப்படையில், ஒடுக்குமுறைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் என்ற அடிப்படையில் உங்களுடைய வாக்குகளை குடை சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு கேட்பதற்கான பிரச்சாரத்தை தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலே இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கின்றோம்.